இங்கே பார்த்தீங்களா, கிழங்கா மீன் தான். இன்றைக்கி மார்க்கெட்டில் போய் கிழங்கா மீன் தான் வாங்கிட்டு வந்திருக்கேன். ஆனால் க்ளீன் பண்ணாமல் வாங்கிட்டு வந்துட்டேன். அங்கே கொஞ்சம் கூட்டமாக இருந்துச்சு, அதனால் வீட்டில் போய் க்ளீன் பண்ணிக்கலாம் அப்படின்னு வாங்கிட்டு வந்துட்டேன். இன்றைக்கி வந்து இந்த மீனை வந்து எவ்வளோ சீக்கிரமாக க்ளீன் பண்ணுறோங்கிறது தான் வீடியோ. ஒரு புது மெத்தடில் ஒன்று செய்ய போகிறேன். அது ஒரு சில பேருக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும், ஒரு சில பேருக்கு தெரிஞ்சிருக்கும். அந்த தெரியாதவங்களுக்காக தான் இந்த வீடியோ. வீடியோ பிடிச்சிருந்தா மட்டும் ஒரு லைக் பண்ணுங்கள், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஃபஸ்ட்டு மீனை எடுத்துகிட்டு நம்ம சைடில் இருக்கிற இதெல்லாம் கட் பண்ணிடலாம். சிசரால் சைடில் இருக்கிறதெல்லாம் கட் பண்ணிவிடுங்க. நம்ம வெஜிடபிள் கட் பண்ணுற பீலரை வச்சு மீனை வந்து வால் பகுதியை பிடிச்சிட்டு அந்த பீலரில் இருக்கிற அந்த வரம்பு வரம்பையாக இருக்குது இல்லைங்களா, அதை வச்சு மீனை வந்து வாலை பிடிச்சிட்டு சும்மா சரு சருன்னு இழுத்தோம்னா அதில் இருக்கிற செதில் எல்லாமே வந்துடுங்க. உங்களுக்கு பார்த்தீங்கனாலே தெரியும், நம்ம கண்ணுக்கு தெரியாத செதில்லாம் கூடமே அழகாக வந்துடும். ரொம்ப கேரட் அழுத்தமெல்லாம் செய்ய தேவையில்லை, ஓரளவுக்கு மீடியமாக நீங்கள் இது இழுத்தீங்கனாலே அது வந்துடும். செதில் எல்லாமே ரொம்ப ஈஸியாகவும் வேலை முடிஞ்சிடும். பாருங்கள், எல்லா பகுதியிலும் இருக்கிறதுமே நம்மளுக்கு வந்துடும். வேலையும் ரொம்ப ஈஸியாக இருந்துச்சுங்க. இது இந்த கருப்பு கருப்பாக இருக்கிறதுமே வந்துடும் உங்களுக்கு. பாருங்கள், இன்னும் வந்து கண்ணுக்கு தெரியாத செதில் இருந்தால் கூட நம்ம ஒரு இழு இழுத்துடலாம். எப்போவுமே வால் பகுதியில் தான் செதில்கள் அதிகமாக இருக்கும். அதெல்லாமே இழுத்துட்டோம்னா சூப்பராக வந்துடும். இது வந்து கிழங்கா மீன். நீங்கள் வந்து பாறை மீன், இன்னும் அழுத்தமான மீனெல்லாம் இருந்துச்சுனாக்கா இன்னும் சூப்பராக வேலை சீக்கிரமாக ஆகிடும். கிழங்கா மீன் கொஞ்சம் கொல கொலன்னு இருக்கும் இல்லைங்களா சதையோட, அதனால் கொஞ்சம் பார்த்து தான் செய்யணும். சூப்பராக வந்துடுச்சுங்க. பாருங்கள், எவ்வளோ அழகாக சூப்பராக வந்துடுச்சு. நான் உங்களுக்கு இதை தண்ணி ஊற்றி கழுவி காமிக்கிறேன் பாருங்கள், எவ்வளோ வெள்ளையாக இருக்குன்னு. வெள்ளையாயிடுச்சிங்களா? அவ்வளோதான், ஒரு செதில் கூட இருக்காதுங்க. அவ்வளோ சூப்பராக நீட்டாக வந்துடுச்சு. அப்படியே வால் பகுதியும் மண்டையை நான் கட் பண்ணிக்கிறேன். மண்டை வந்து நான் யூஸ் பண்ண மாட்டேன், அதனால் மண்டையை கட் பண்ணிக்கிட்டு அப்படியே சிசராலேயே நடுவில் ஒரு கட் பண்ணிட்டிங்கன்னா உள்ளே இருக்கிறதெல்லாம் வந்துடும். அவ்வளோதான். நீங்கள் எந்த மெத்தடில் கழுவிங்களோ அதே மாதிரி கழுவிக்கோங்க. இந்த மாதிரி கட் பண்ணி அடுக்கி வச்சுட்டு மீன் வந்தோம்னா ஃபைனலாக எத்தனை தண்ணி ஊற்றி கழுவுறோமோ அது மாதிரி மஞ்சள் தூள் போட்டு உப்பு போட்டு எப்பவும் போல் நீங்கள் கழுவுற மெத்தடில் கழுவிக்கோங்க. ஆனால் நீங்கள் கட் பண்ணுறது மட்டும் ஒரு சிசரும் அந்த பீலர் ஒரு கத்தி இருந்தால் போதுங்க, சூப்பராக செஞ்சிடலாம். குயிக்காகவும் வேலை ஆகிடும். நீங்கள் எவ்வளோ மீன் வேணாலும் கட் பண்ணலாம். நான் ஒரு பதினஞ்சு நிமிஷத்துலேருந்து இருபது நிமிஷத்துக்குள்ளே முக்கால் கிலோ மீனும் கட் பண்ணிட்டேங்க. இதே மாதிரி இன்னொரு மீன் எடுத்து ரெடி பண்ணி காமிக்கிறேன் பாருங்களேன்.
அவ்வளோதாங்க. சர்ரு சர்ருன்னு அதாட்டம் வேலை. சைடில் இருக்கிறத நம்ம சிசரில் கட் பண்ணுறோம். மீனோட வால் பகுதியை கையில் பிடிச்சிட்டு அந்த பீலரை வச்சு நம்ம இழு இழுத்தோம்னா சூப்பராக வந்துடுதுங்க. அவ்வளோதான், வேலையும் சீக்கிரம் குயிக்காகிடும். அதுக்கப்புறம் உங்களுக்கு என்ன சைஸில் மீன் வேணுமோ அந்த சைஸில் நீங்கள் கட் பண்ணி அப்படியே எடுத்துக்கலாம். நான் வறுக்கிறதுங்கிறதுனால வால் பகுதியும் மண்டையும் மட்டும் கட் பண்ணிட்டேன். அதனால் உங்களுக்கு குழம்புக்குன்னா நீங்கள் நடுவில் கூட கட் பண்ணிக்கோங்க. அவ்வளோதான், சூப்பராக ஆயிடுச்சுங்க. ரொம்ப டைம் ஆயிடுச்சு, மீன் வாங்கிட்டு வந்துட்டாங்கன்னு டென்ஷன்லாம் ஆகாமல் இருக்கிற வீட்டில் வச்சுருக்க வெஜிடபிள் பீலரை வச்சு நம்ம மீனை வந்து க்ளீன் பண்ணி இந்த மாதிரி நீட்டாக வச்சிடலாம். வறுத்துக்கலாம், குழம்பு வைக்கலாம், வேலையும் சீக்கிரம் ஆகிடும். வீடியோ பிடிச்சிருந்தா மட்டும் ஒரு லைக் பண்ணுங்கள். இது வந்து இந்த வீடியோ வந்து தெரியாதவங்களுக்கு தான், தெரிஞ்சவங்க ஸ்கிப் பண்ணிட்டு போங்க. வீடியோ பிடிச்சிருக்கவங்க மட்டும் ஒரு லைக் பண்ணிட்டு போங்க. நன்றிங்க.